Cooker விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Chennai பூந்தமல்லி குமணன்சாவடி பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. அங்கு ஒருவர் கத்தியுடன் இன்னொருவரை வெட்ட துரத்தி சென்றுள்ளார். இதுகுறித்து அருகில் இருந்த போக்குவரத்து போலீசுக்கு அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்தனர். சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தம், காவலர் லோகேஸ்வரன் ஸ்பாட்டுக்கு சென்றனர். அப்போது போலீசை நோக்கி ஓடி வந்த நபரை பின்தொடர்ந்து வந்த நபர் தனது கையில் வைத்திருந்த கத்தியால் அவரது கையின் மணிக்கட்டில் வெட்டினார். காயமடைந்த நபர் உயிருக்கு பயந்து போலீசுக்கு பின்னால் சென்று மறைந்து கொண்டார். இருந்தும் விடாத அந்த நபர் வெட்டுப்பட்டவரை மீண்டும் கீழே தள்ளி வெட்ட பாய்ந்தார். சுற்றி இருந்தவர்கள் குற்றவாளியை மடக்கி பிடித்து அவர் கையில் இருந்த அரிவாளை பிடுங்கினர். வெட்டுக்காயமடைந்த நபரை மீட்ட போலீசார் கீழ்ப்பாக்கம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். வெட்டுப்பட்ட நபர் பூந்தமல்லி அடுத்த நூம்பலைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பது தெரியவந்தது. அதே பகுதியைச் சேர்ந்த நபருடன் ஏற்கனவே தகராறு இருந்து வந்த நிலையில் அந்த பகுதி மக்கள் சமரசம் செய்து வைத்துள்ளனர். இருந்தும் ஆத்திரம் அடங்காத அவர் மோகன்ராஜை வெட்ட பாய்ந்த நிலையில் பொதுமக்கள் சாமர்த்தியத்தால் உயிர் தப்பினார். உரிய நேரத்தில் போலீசார் அங்கு சென்று தடுக்கவில்லை என்றால் இந்த சம்பவம் கொலையில் முடிந்திருக்கும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மோகன்ராஜை வெட்டிய நபர் கைது செய்யப்பட்டு அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.